சமூக நீதி காக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்திய பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களை பேச அனுமதிக்காத சபாநாயகருக்கு பொதுமக்கள் கடும் கண்டனம். சட்டமன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் கடும் அமளி. பாமக எம்எல்ஏக்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தமிழக அமைச்சர்கள் திணறிய காட்சிகள். நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவரும் மூத்த சட்டமன்ற உறுப்பினருமான ஐயா கோகா மணி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி பேச தொடங்கிய போதே பதற்றமடைந்த சபாநாயகர் அப்பாவு அவர்கள் இடைமறித்து கோகா மணி அவர்களை பேச அனுமதிக்காமல் தடுத்திருக்கிறார். உடனடியாக சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் arul MLA அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று கோஷம் எழுப்புறாங்க. உடனே திமுக அரசு என்ன செய்யுது தெரியுங்களா? இந்த காட்சிகள் எல்லாம் நேரடியில ஒளிபரப்பாயிடக்கூடாதா? சட்டமன்றத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் சமூக நீதியை காப்பதற்காகவும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்காகவும் முழங்குகின்ற காட்சிகள் மக்கள் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக அதை அந்த நேரலையை தடுக்கிறாங்க. அந்த காட்சிகள்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் எழுப்பக்கூடிய கேள்விகள் வராத வண்ணம் பார்த்துக்குது திமுக. எவ்வளோ ஒரு உன்னதமான வேலையை செய்து பாருங்க. ஏன் உங்களுக்கு அந்த பயம்? ஏன் பயப்படுறீங்க? அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது என்பது நியாயமான கோரிக்கை என்பதை உங்களுக்கு தெரியுது. அதனால தான் பாமகவினர் பேசுவதை கூட மக்கள் பார்த்து விடக் கூடாதுன்னு இப்படியான வேலைகள்லாம் சரிங்க. அப்படியே எடுக்க மாட்டேன்றீங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் என்ன கேட்டுட்டாங்க? பக்கத்து மாநிலத்தெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கிறாங்க, ஜார்க்கண்ட் வரைக்கும் எடுக்கிறாங்க, நேற்று வரைக்கும் அறிவிச்சிருக்கிறாங்க. 10 மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஆயத்தமாயிட்டாங்க. சமூக நீதி சமூக நீதினு சொல்லி ஏமாத்தின திமுக ஏன் எடுக்க மாட்டேன்னு தானே கேள்வி கேட்கறாங்க. சட்டமன்றத்தில் தான் நாங்க கேட்க முடியும். இதற்கு திராணியோடு பதில் சொல்ல முடியாத திமுக எம்எல்ஏக்களும் திமுக அமைச்சர்களும் ஏன் திமுக முதலமைச்சரும் இப்படியாக பேச அனுமதி மறுப்பது என்பது எந்த விதத்துல ஜனநாயகம்? சட்டமன்றம் எதுக்கு? மக்களுடைய பிரச்சனைகளை குறித்து விவாதிப்பதற்காகத்தான் சட்டமன்றமே தவிர திமுகவினருடைய புகழ் பாடுவதற்காக சட்டமன்றம் கிடையாது. அப்பாவு சபாநாயகர் அப்பாவு தான் சபாநாயகர் என்பதையே மறந்துட்டு திமுகவுடைய கடைநிலை அடிமட்ட தொண்டனை போல நடந்துகிட்டு புகழ் பாடுறாரு. ஏங்க, கேட்ட கேள்விக்கு கடைசி வரைக்கும் பதில் சொல்ல, கடைசி வரைக்கும் பதில் சொல்ல. நம்ம துரைமுருகன் அவர்களை விட்டுட்டு எங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் பேசுவதனால் எங்களால பேசவே முடியல. எங்க 5 எம்எல்ஏ, இந்த 5 எம்எல்ஏவை தாக்கு பிடிக்க முடியாம அலறி போயிடுச்சு இன்னைக்கு திமுக.
23 எம்எல்ஏக்களையும் நீங்கள் சட்டமன்றத்திற்கு இந்த மக்கள் அனுப்பியிருந்தார்கள் என்றால் நேரத்துக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்திருக்கும். அந்த அளவிற்கு சட்டமன்றத்தை முடக்கி இந்த திமுகவை நடத்த வைத்திருப்பார்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர். 5 பேரை தாக்கு பிடிக்க முடியாம, அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தண்ணி குடிக்குது திமுக. தண்ணி குடிச்சிட்டு இருக்கு திமுக. அதுலயும் பாருங்க, பிற்படுத்தப்பட்ட துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் அந்த வீடியோ பார்த்தா தெரியும். துரைமுருகன் பேசுறாரு, பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்கெல்லாம் பேச விட மாட்டேன்றாங்க, நிதியமைச்சர் வேற பேசணும், சபாநாயகர் அவர்கள் தலையிட்டு இதற்கு ஒரு விடை காணணும் அப்படின்னு பேசுற போது ராஜகண்ணப்பன் என்ன திரும்ப செஞ்சுட்டு இருக்கிறாரு? பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் கேள்வி எதை பத்தி கேட்டுட்டு இருக்கிறாங்க? பாமகவுடைய எம்எல்ஏக்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா யார் யாருக்கெல்லாம் உரிமை கிடைக்கும்? பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டில் வாழக்கூடிய பெரும்பான்மை சமுதாய அத்தனை சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடிய விஷயத்தை பத்தி கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ராஜகண்ணப்பன் அவர்கள் மிக்சர் சாப்பிட்றாருங்க, மிக்சர் சாப்பிட்றாரு. கோபம் வருதுங்க, கோபம். மிக்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். இப்பேற்பட்ட பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர்லாம் வச்சுக்கிட்டு நீங்க சமூக நீதியை பத்தி திமுக பேசுது பாருங்க. என்ன பண்றது, திமுக மாதிரி தானே இருப்பாங்க. அந்த அவங்களுடைய அமைச்சர் மட்டும் எப்படி விதிவிலக்கா என்ன? எவ்வளவு கோவம் வருது பாருங்க. முதலமைச்சர் உடனே எழுந்து பதில் சொல்றாரு. இது எனக்கு பெரிய காமெடிங்க. சபாநாயகர் சிரிக்கிறாரு, முதலமைச்சர் எழுந்து பதில் சொல்றாரு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ஐயா அவர்களும் சகோதரர் anbumani அவர்களும் இதை குறித்து என்னிடம் பல முறை பேசியிருக்கிறாங்க. ஆமாங்க, பல முறை பேசியிருக்கிறாங்க, பல முறை கடிதம் எழுதியிருக்காங்க, பல முறை போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க ஒன்றும் செய்யல, பேசியிருக்கிறார்கள். உடனே என்ன நினைச்சாருன்னு தெரியல. அந்தாண்ட அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சிக்னல் காமிச்சாரான்னு தெரியல. உடனே அவருக்கு கூடவே வேல்முருகன் அவர்களும், அந்த வேல்முருகன் அவர்களும் சொல்லும் போது சபாநாயகர் சிரிக்கிறாரு. அந்த நீங்க வேணா திரும்பி வேணாலும் அந்த ஆடியோ வீடியோ போடுங்க, போட்டா காப்பி ரைட்டுன்னு போட்டுறாங்க, ரீயூஸ்னு போடுறாங்க, அதனால போடல. சபாநாயகர் சிரிக்கிறார். எதுக்கு சபாநாயகர் சிரிக்கிறாரு? ஏங்க சமூக நீதி விஷயத்துல போய் அவரை போய் நுழைக்கிறீங்க? ஐயா சின்ன ஐயா போராடுறாங்கன்னா சரின்னு சபாநாயகர் புரிஞ்சுட்டு சிரிக்கிறாரோ? ஏன்னா ஒரு வேளை அண்ணன் கையை கையே காமிச்சு ஏன் பிரின்னு சொல்லுங்கன்னு சொன்னதுனால அதை பார்த்துட்டு சிரிக்கிறாரோ என்னமோ தெரியலங்க. அப்படி சொருகிற பேரை சொருகணும்னா அவர் சிரிக்கிறார். இது நாங்க சட்டமன்றமா இல்ல விளையாட்டு மன்றமாங்க அது? ஏங்க உங்களுக்கு கொள்ளடிக்க வந்திருப்பீங்க, உங்களுக்கு அந்த சட்டமன்றத்துல எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எம்எல்ஏக்கள் கொள்கைகளுக்காக முழங்க வந்தவர்கள், கொள்கைகளுக்காக முழங்க வந்தவர்கள். இன்னைக்கு நேத்து இல்லைங்க, 1980ல இருந்து கேட்டுட்டு இருக்கிறாருங்க ஐயா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க ஐயா, நடத்துங்க ஐயா, நடத்துங்க ஐயான்னு. அந்த முதல் போஸ்டர் எல்லாரும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னமும் பல சமூக வலைதளங்கள் முழுக்க நிரம்பி கிடக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வகுப்புவாத விதாச்சார அடிப்படையில் அனைத்து சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீடை பகிர்ந்து கொடுன்னாரு. ஒரு சாதிக்கா கேட்டார்? இல்ல இல்ல, எவனும் வாழக்கூடாது, நான் மட்டும் வாழ்ந்தா போதும் நான் கேட்டாரு. எல்லா சாதிக்கும் இடஒதுக்கீடை பகிர்ந்து கொடுன்னார். பட்டியல் சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும். யாரு கேட்டது? மருத்துவர் ஐயா அவர்கள். மஞ்சகவட்ட வன்னிய பேரினத்திற்கு என்று தனியாக ஒரு இடஒதுக்கீடை கொடுங்கள் என்று கேட்டார். அடிதட்டு மக்களை அதிகாரிகளாக அமர்த்த நினைத்தது மருத்துவர் ஐயா அவர்கள். ஆசைப்பட்டது குத்தமா?
மருத்துவர் ஐயா ஆசைப்பட்டது குத்தமா? ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுல ஏன் இடிக்குது திமுகவுக்கு? இதை சொல்லிதானங்க ஏமாத்துறீங்க. 60 வருஷமா 70 வருஷமா ஏமாத்துறீங்களேங்க தமிழர்களை. சமூக நீதி, சமூக நீதி, பட்ஜெட்ல கூட சமூக நீதியை முதல்ல சேர்த்துறாங்க. 7 கனவுகள்ல முதல் கனவு சமூக நீதி. என்னடா சமூக நீதி? ஏதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு வந்துரும் போட்டிருக்கு, ஏதாவது வன்னியர் தேர்தல் காலத்துல ஏதாவது வன்னியர்களை ஏமாத்துறதுக்காகவாவது ஏதாவது அறிவிப்பு வந்தாலும் வரும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா அதுலயும் முளை அரைச்சிட்டாங்க, அதுலயும் ஏமாத்திட்டாங்க திமுக, அதுலயும் வரல. சொல்றாங்க பாருங்க, மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுறாங்களாம். ஏன் பக்கத்து மாநிலத்துக்காரங்களா இருக்கு அப்படின்னா நீங்க மாநில உரிமை பேசுறீங்க? நீங்க தானே மாநில உரிமை மாநில உரிமைன்னு பேசுறீங்க. அப்ப பக்கத்து மாநிலத்துக்காரங்களாம் தரவு எடுக்கிறானே, நாங்க கணக்கெடுப்பே நடத்த சொல்லல, ஒரு தரவு வேண்டாமா? கேள்வி கேட்டீங்க, வன்னியர்களுக்கு என்று தனியாக இடஒதுக்கீடு கேட்டப்ப என்ன தரவு இருக்கு இடஒதுக்கீடு தரேன்னு கேட்டீங்க, இப்ப ஏன் எடுக்க மாட்டேன்றீங்க? ஓ, தரவுகள் கிடைச்சிட்டா எல்லா சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீடை பகிர்ந்து கொடுக்கணுமே, அடிதட்டு மக்கள் எல்லாம் வாழ்ந்துருவானே, அதிகாரிகளா அமர்ந்துருவானே, விவசாயியா இருந்து இருந்து சேத்துல பாடுபட்டு பாடுபட்டு உங்களை சோத்துல கைய வைக்க வச்சவன், முதுகெலும்பு குனிஞ்சு குனிஞ்சு ஓடா தேஞ்சு போனவன் அப்படியே இருக்கணும், அவன் எந்த இடத்தையும் முன்னேறக்கூடாதுன்னு திமுக நினைக்குதா? ஏன் எவனும் வாழவே கூடாதா? என்ன உங்களுக்கு இடிக்குது, என்ன நோகுது? ஏங்க திரைப்பட நகரத்துக்கு 500 கோடி ரூபா ஒதுக்க முடியற உங்களால சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு ஒரு 500 கோடி ரூபா ஒதுக்க முடியாதா என்ன? ஏங்க 10 மாநிலத்துல எடுத்திருக்காங்க ஐயா, அதே மாதிரி எடுங்கய்யா அப்படின்னா நாங்கள் பாரத பிரதமருக்கு கேட்கறவங்களாம். ஏன் இதுக்கு மட்டும் தான் பாரத பிரதமருக்கு கேட்பீங்களா? என்னங்க அர்த்தம் இது? ஒரு ஜனநாயகத்தையும் மரபும் இல்லை, ஒரு சமூக நீதியும் காக்கப்படலை. சட்டமன்றத்துல இந்த 5 உறுப்பினர்களை தவிர வேற யாருமே சரிங்க இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி வாயை திறக்கல. சொல்லுவான், நானும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்தவன், நானும் வஞ்சிக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்தவன், நானும் அடித்தட்டு சமுதாய மக்கள்ல இருந்து வந்தவன். பாருங்க, நீங்க வேணா பேட்டிகள்லாம் பாருங்க. ஆனா அந்த மக்கள் முன்னேறுவதற்காக ஒரே ஒரு இடத்துல கூட கேள்வி கேட்டிருக்க மாட்டான். நீலி கண்ணீர் வடிப்பான், நீலி கண்ணீர் வடிப்பான். அந்த மக்களை ஏமாத்தி ஏமாத்தி நீலி கண்ணீர் வடிச்சு நல்லா வாழ்வான். ஆனா அந்த மக்களுக்காக ஒரே ஒரு இடத்துல கூட கேள்வி கேட்க மாட்டான், குரல் கொடுக்க மாட்டான். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி குரல் கொடுக்கும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்கள் சட்டமன்றத்தில் 5 பேரை தான் அனுப்பிச்சிருக்கிறீங்க. இந்த மக்கள் செஞ்ச பெரிய தப்பு. 80ல இருந்து ஐயா முழங்கிட்டு இருக்கிறாரு. ஒரே ஒரு முறை ஆட்சியை அண்ணன் anbumani ramadoss அவர்கள் கையில கொடுத்திருந்தீங்கன்னா இந்த போராட்டத்திற்கு இடம் இருக்காது, இந்த ஏமாற்றத்திற்கு இடம் இருக்காது, இந்த தமிழ்நாடு செல்வ செழிப்பாக மாநிலமாக மாறி இருக்கும். 2016 அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு அண்ணன் anbumani ramadoss அவர்கள். பயன்படுத்திக்கிட்டீங்களா? பயன்படுத்த. அதனால வந்த விளைவுதான் இத்தனையும். அதனால வந்த விளைவுதான். நிச்சயமாக மாற்றம் நடக்கும். அன்று சமூக நீதி இந்த மண்ணில் உயிர் பெறும். அடிதட்டு மக்களும் அதிகாரிகளாக அமர்வார்கள் அண்ணன் anbumani ramadoss அவர்களின் ஆட்சி. நன்றி.